ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்ற ஒரு பழமொழி உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். இந்த ஆவாரம் பூல எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம ஃபுல்லா தெரிஞ்சுக்க போறோம். தங்க மூலிகைன்னு சொல்லக்கூடிய இந்த ஆவாரம் பூ சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ஒரு வரப்பிரசாதமாவே இருக்கு. சுகர் பேஷண்ட்ஸ்க்கு பாத்தீங்கன்னா பாத எரிச்சல், சிறுநீரக கோளாறு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துகிட்டே இருக்கும். ரெகுலரா நம்ம ஆவாரம் பூ எடுத்துட்டு வரும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே குறையும். சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் டேமேஜ் ஆகுறதே கிட்னி தான். இந்த ஆவாரம் பூவை நம்ம எடுத்துட்டு வரும்போது இது ஒரு நேச்சுரல் டயூரெட்டிக்கா செயல்படுறதுனால கிட்னியை சேஃபா வச்சுக்கும். ஆவாரம் பூ பட்டை, வேர், பிசின்னு எல்லாத்துலயுமே மருத்துவ குணங்கள் அதிகமாவே இருக்கு. இது ஒரு கூலிங் ப்ராப்பர்ட்டியும் கூட. ஹீட்னால வரக்கூடிய வெள்ளைப்படுதல், சிறுநீர் எரிச்சல், சிறுநீர் போகும்போது வலி, எரிச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடியது. அல்சர், அசிடிட்டி, பித்தம் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் செரிமான கோளாறு, மோஷன் சரியா போகல, இதெல்லாம் ரெகுலரா இருந்துட்டே இருந்துச்சுன்னா நம்ம ஆவாரம் பூ மணப்பாகவும் எடுத்துக்கலாம், இல்ல சுடு தண்ணியில ஆவாரம் பூ பவுடர் கலந்தும் எடுத்துக்கலாம். இப்படி நம்ம எடுத்துட்டு வரும்போது இது எல்லாமே குறையும். இந்த வெயில் காலத்துல பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்றதுக்கும், அதிகமா வேர்க்கிறதுனால ஸ்கின் ட்ரை ஆகும் இல்லையா, அந்த பிரச்சனைகளுக்கும், வேர்க்கிறதுனால வரக்கூடிய துர்நாற்றம், இது எல்லாத்துக்குமே பால்ல ஆவாரம் பூ கலந்து நம்ம குடிச்சிட்டு வரும்போது நல்லாவே ரெடியூஸ் ஆகும். ஹீட்னால கண் ரெட்டிஷ் ஆகுறது, கண் ட்ரை ஆகுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஆவாரம் பூ பவுடரை பேஸ்ட் ஆக்கி கண் இமைக்கு மேல ஒரு பற்று மாதிரி போட்டுட்டு வரும்போது கண் பிரச்சனைகள் எல்லாமே குணமாகும். சைடு எஃபெக்டே இல்லாம வெயிட் குறைக்கிறதுக்கு ஆவாரம் பூ ஒரு நல்ல மெடிசனா இருக்கும். டெய்லி வெறும் வயிற்றுல நம்ம ஆவாரம் பூ பவுடரை எடுத்துட்டு வரும்போது உடம்புல இருக்க தேவையில்லாத கெட்ட கொழுப்புகள் எல்லாத்தையுமே வெளியேத்துது. மார்பக புற்றுநோய், குரல்வளை புற்றுநோய்னு பலவிதமான புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதுல இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஆவாரம் பூ ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மெடிசன். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பொடுகு தொந்தரவு இருந்துச்சுன்னா அந்த ஆவாரம் பூ ரெகுலரா ஒரு பேக்கா யூஸ் பண்ணிட்டு வரும்போது டேண்ட்ரஃப் பிரச்சனையே வராது. இந்த ஆவாரம் பூ நல்ல ஒரு ஆன்டிசெப்டிக்காவும் இருக்கு. நமக்கு அடிபட்டுருச்சு இல்ல காயமாகிருச்சு, வீக்கம் இருக்கு அப்படின்னா இந்த ஆவாரம் பூ பவுடர் இல்ல அந்த தண்ணியை யூஸ் பண்ணும்போது இது நல்லாவே குறையும். ரொம்ப நாளாவே ஒரு பிரச்சனை நம்மள பாடா படுத்திட்டு இருக்கும். அது எந்த நோயா இருந்தாலும் சரி, அல்சர், சுகர்னால வரக்கூடிய பிரச்சனைகள், இந்த மாதிரி எது இருந்தாலும் சரி, நம்ம ரெகுலரா ஆவாரம் பூ எடுத்துட்டு வரும்போது இதுல இருக்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேஷன் ப்ராப்பர்ட்டிஸ் அதை சீக்கிரமா சரி செய்யும். இந்த ஆவாரம் பூல இருக்கக்கூடிய சத்துக்கள் லிவரோட ஃபங்க்ஷனை நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணுது, இன்சுலினை நல்லாவே சுரக்க வைக்குது. உண்மையிலே இந்த ஆவாரம் பூ ஒரு தங்க மூலிகை தாங்க. டெய்லியும் நீங்க டீ குடிக்கிறதுக்கு பதிலா ஆவாரம் பூவை எடுத்துட்டே வரும்போது உங்களோட ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.